ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சரசே நம சரசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருத்திவே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். 819வது நாமாவளி சர்வாந்தர்யாமினி.
ஸர்வாந்தர்யாமினீ ஸதீ.
சர்வம் அப்படின்னா அனைத்தும் அர்த்தம். அந்தர் அப்படின்னா உள்ளேன்னு அர்த்தம். அந்தர்யாமினி அப்படின்னா உள்ளே இருப்பவள், அனைத்துள்ளேயும் இருப்பவள் அப்படின்னு சொல்றார். எல்லாத்துள்ளேயும் அம்பாள் இருக்கா. பாலில் படு நெய்யினன் விரையில் தீயினன் மறைய நின்றுளன் மாமணி சோதியன் அப்படின்னு சொல்லுவார். எப்படி அம்பாள் இருக்கா அப்படின்னா இந்த உதாரணத்துக்காக சொல்றேன். பாலுக்குள்ள நெய் மாதிரி அம்பாள் இருக்கா. இப்ப பாலை எடுத்து வச்சு இதுல நெய்யை காமின்னா காமிக்க முடியாது நம்மளால. அது என்ன பண்ணணும்? காய்ச்சி உரகுத்தி மோராக்கி தயிராக்கி கடைஞ்சி அதுக்கப்புறம்தான் வெண்ணெயாக்கி அதுக்கப்புறம் நெய். இப்ப இந்த வஸ்து, இந்த நெய்யுங்கிறது 6 மாசம் ஆனாலும் கெடாது. பாலுங்கிறது அரை நாள் தாங்காது. தயிருங்கிறது ஒரு 2 நாளைக்கு வச்சுக்கலாம். வெண்ணெய்ங்கிறது ஒரு 10-15 நாள் வைக்கலாம். ஆனால் பாலினுடைய பண்பு வேறு, தயிரினுடைய பண்பு வேறு, வெண்ணெயினுடைய பண்பு வேறு, நெய்யினுடைய பண்பு வேறு. இது உதாரணம். சர்வாந்தர்யாமினா காலம்புரை ஏந்தோன்னா மோர் எப்படி உருவாருதுங்கிறத சொல்லிட்டு இருக்கேளா அப்படின்னு நமக்கெல்லாம் தோணும். என்ன விஷயம் அப்படின்னா, பாலில் படு நெய்யினன், அந்த பாலிலே நெய் பண்பு எப்படி மறைந்திருக்கிறதோ அத மாதிரி ஒவ்வொரு உயிர் தாங்கிய உடல் இல்ல உடல் தாங்கிய உயிர். ஜடத்தை அம்பாள்னு சொல்லலை. அம்பாள் சித்து, உணர்வுடையவள், அறிவுடையவள், ஆனந்தமாகிய இருத்தல் உடையவள். அதனால சர்வாந்தர்யாமினி அப்படின்னா என்ன அர்த்தம்னா, எல்லா உடல் தாங்கிய உயிர் உள்ள அனைத்துக்குள்ளேயும் இருப்பாள். இப்ப மரத்துக்கு உயிர் இருக்கு, ஒரு உயிர், ரெண்டு உயிர், ஓர் அறிவு, ஈரறிவு அப்படின்னு இப்ப நத்தை அந்த மாதிரி எல்லா பொருளுக்குள்ளேயும் இருக்கு. அந்த எல்லா பொருளுக்குள்ளேயும் அம்பாள் இருக்கா. அது சரி, அது எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்னா, பால் ஒரு உதாரணம் சொன்னேன், அந்த உதாரணம் மாதிரி. ஆனா அதை வந்து உணர்வு கோலிட்டு கடைய முன் நிற்குமே. அம்பாள் வந்து எல்லாத்துக்குள்ளேயும் இருக்காளே தவிர அதனுடைய பயன்பாட்டை, அந்த ஆற்றலை, இப்ப அம்பாளுக்கு சர்வ வல்லமை உடையவள். எந்த விஷயத்தையும் எஸ்ய ஸ்மரண மாத்திரேன, நினைச்ச மாத்திரத்துல நினைச்ச காரியத்தை உடனடியா செய்யக்கூடியவள். அப்படி ஒரு பேர் ஆற்றல் இருக்கு அவளுக்கு. நமக்கு அது இல்லை. ஆனா நமக்குள்ளேயும் அவள் இருக்காங்கிறது மாத்திரம் நமக்கு தெரியாது. அப்படிதானே? அப்போ அப்படி அந்த உண்மையான அந்த ஆற்றலை வரவழைக்கணும் அப்படின்னா என்ன பண்றது அப்படின்னா, அதை உள்ளது உள்ளவாறு அறிந்து உணர்ந்து செயல்பட்டால் அந்த அம்பாள் நமக்குள்ள இருக்கிறத, எல்லா பொருளுக்குள்ளேயும் அம்பாள் இருக்கிறத நம்ம பார்க்கலாம். அப்படி பார்க்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னா மனதுக்கு அமைதி, ஆன்மாவுக்கு வீடு பேர், ரெண்டுமே வந்துடும். அவ்வளவு சிறப்பு. அது சரி, எப்படி பார்க்கறது அதான விஷயம். சர்வாந்தர்யாமினியா இருக்கான்னா பாலுக்குள்ள நெய் மாதிரி எல்லா இடத்துலையும் இருக்கா அப்படிங்கிறத சொல்லிட்டு இருக்கோம். எப்படி பார்க்கறது அந்த அம்பாளை அப்படின்னா அதுக்கு பல்வேறு விதமான வழிகளை சொல்லுகிறார்கள். என்னன்னா, இறைவியை புறத்தே வழிபடுவது, இறைவியை அகத்தே வழிபடுவது அப்படின்னு வழிபாடு இரண்டு விதமான வழிகளை சொல்லுகிறது. அதுல உள்நோக்கி வழிபாடு, அகத்தே வழிபடுவது அப்படிங்கிற வழிபாட்டை மிக சிறப்பாக சொல்லுகிறது இந்த நாமாவளி. அம்பாளை வெளியில தேடுறதை விட உன் உள்ளத்துக்கு உள்ள தேடு, உடனடியாக அவள் காட்சி அளிப்பாள். அபிராமி பட்டர் சொல்வார், எந்த நெஞ்சகமோ அம்பாள் எங்கெல்லாம் இருப்பா அப்படின்னு, உரைகின்ற நின் திருக்கோயில் நின் கேள்வர் ஒரு பக்கமோ. உரைகின்ற நின் திருக்கோயில், வெளில இருக்கிற கோயில்ல இருக்கா. நின் கேள்வர் ஒரு பக்கம், பரமசிவனுடைய பாதி உடம்புல இருக்கா. அரைகின்ற நான்முறை சொல்ற வேதத்துல இருக்கா. முடியோ அடியோ அப்படின்னா வேதாந்தத்துல இருக்கா. அடியோ சித்தாந்தத்துல இருக்கா. சித்தாந்த கருத்தின் வடிவாக அம்பாள் இருக்கா, அறிவு வடிவமா இருக்கா. அந்த மாதிரி எல்லா வடிவத்தையும் சொல்லிவிட்டு எந்த நெஞ்சகமோ எனக்கு உள்ளத்துக்குள்ளே இருக்கின்றவளாக இருக்கின்றாள். அப்படி எங்கு பார்த்தாலும் எந்த இடத்துலையும் அம்பாள் இருக்கா. அம்பாள் இல்லாத இடம்னு ஒரு இடம் இல்லை.
அப்படி சூட்ட முடியாது, எல்லா இடத்துலையும் அம்பாள் இருக்கா. அப்படி இருக்கும்போது நமக்கு அந்த அனுபவம் கிடைக்கணுமே, அதுக்கு என்ன பண்றது? அம்பாள் எங்க பார்த்தாலும் இருக்கிற அம்பாளை தெரிஞ்சுக்க முடியலையே அப்படின்னா உள்ளுக்குள்ள தியானம் பண்ணு, உடனடியா தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்ற. அது சரி, உள்ளுக்குள்ள எப்படி தியானம் பண்றது அதுவே புரியலையோ இல்லையோ அப்படின்னா, அந்த காலத்துல மந்திரம், பிராணாயாமம், இது தியானம் இதெல்லாம் ஒரு வழியா கையாண்டிருக்கா. மந்திரம்ங்கிறது என்ன? ஏதோ ஒரு அம்பாளுடைய எழுத்தோ சொல்லோ பொருளோ அதை மனசுக்குள்ள நினைச்சுட்டு, இப்போ நம்மலாம் செல்போன் வச்சுருக்கோம். என்னப்பா உன் நம்பர் என்ன அப்படின்னு கேட்குறோம். ஒரு 100 ஆண்டுகளுக்கு முன்னாடி செல்போனே இல்லை. இப்போ அவள் நம்பர் கேட்டால் அவ கிட்ட தொடர்பு பண்ணுறதுக்கு அந்த நம்பரே போதுமானது. நம்பர் தெரிஞ்சால் ஆளை பிடிச்சிடலாம், எங்கே இருந்தாலும் பிடிக்கலாம், அமெரிக்காவில் இருந்தாலும் ஃபோன் பண்ணிக்கலாம், இங்கேருந்து அங்கே பேசிக்கலாம். அந்த மாதிரி இறைவனோடு தொடர்புள்ளதாக ஒரு நம்பர் எப்படி நமக்கு இருக்கோ அதே மாதிரி ஒரு சாதனம், ஒரு செல் அப்படின்னு ஒரு சாதனம், அந்த சாதனம் இருக்கு. அப்ப அந்த சாதனம் தான் விக்கிரகம். அந்த விக்கிரகத்தை வழிபாடு பண்றது, அந்த விக்கிரகத்தை மந்திரம் சொல்லி வழிபாடு பண்றது, அந்த புத்தியை உண்டு பண்றது, அதுதான் உள்ளுக்குள்ள நாம வழிபாடு பண்றதுக்கான வழி. அது என்ன சொல்றது அப்படின்னா, சாலக்கிராமே விஷ்ணு புத்திங்கிறார் ஆதிசங்கர பாஷ்யத்தை சொல்லும்போது. சாலக்கிராமம்ங்கிறது ஒரு விதமா ஒரு கண்டகி நதிக்கடையில கிடைக்கக்கூடிய ஒரு வஸ்து. அதை பார்த்த உடனே நமக்கு விஷ்ணுவனுடைய ஞாபகம் வருது. அதை சாஸ்திரங்கள் அதை உண்டு பண்றது. பானலிங்கே சிவபுத்தி, ஒரு பானலிங்கம்னு ஒரு லிங்கம், அதை பார்த்த உடனேயே அதுல சிவன் இருக்கிறதா நாம நினைச்சுக்கிறோம். அப்ப எல்லாத்துக்கும் அடிப்படையா இருக்கிறது என்னன்னா வெளியில இருக்கிற பொருள் இல்லை, அந்த பொருளை பற்றிய நம் நினைவு. அப்ப நினைவுக்குள்ள அம்பால கொண்டு வரணும். அப்படி அம்பால கொண்டு வரத்துக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, மன்னியது உன் திரு மந்திரம், எதையாவது ஒரு மந்திரத்தை நாம தொடர்ந்து சொல்லிகிட்டே இருக்கணும். அப்படி சொல்லிகிட்டே இருக்கிற பட்சத்துல அவளுடைய உருவத்தை மனதிலே பதிக்க வேண்டும். அந்த உருவத்தை எப்படி பதிக்கிறது அப்படின்னு அழகா சொல்றார். ஆத்தாலை எங்கள் அபிராம வல்லியே அண்டமெல்லாம் பூத்தாலை மாதுளம்பூ நிறத்தாலை அப்படின்னு உள்ளுக்குள்ள ஒரு உருவம் வெளியில அப்படியே அழகா சொல்றார். கையில கரும்பு எல்லாம் வச்சுட்டு இருப்பான். அப்படி சொல்ற பொழுது நம்ம மனதுக்குள்ள ஒரு உள்ளுக்குள்ள ஒரு உருவம் உருவாகும். அந்த உருவத்தை நாம தொடர்ந்து மனதுக்குள்ளே நிறுத்தி கொண்டே இருந்தால் நம் உள்ளுக்குள்ள அந்த ஆற்றல் வந்துடும். அந்த ஆற்றல் வர வர ஒவ்வொரு உயிருக்குள்ளேயும் இருக்கக்கூடிய அம்பாள் விளங்கி தோன்றுவது தெரியும். அதனால மந்திரத்தினால ரூப தியானத்தை கொண்டு வந்து ரூப தியானத்தை தொடர்ந்து தியானம் பண்ண பண்ண அதுவும் நம்ம உடம்புக்குள்ளேயே இருக்கிறதா சொல்றா.
நம்ம உடம்புக்குள்ளேயே. அதுல மூலாதாரம், சுவாதிஷ்டானம், அநாகதம், விசுக்தி, பிரம்மரந்திரம், இந்த மாதிரி சக்கரங்களை சொல்றா. அதுல அம்பாள் மூலாதாரத்துல எப்படி இருக்கா, சுவாதிஷ்டானத்துல எப்படி இருக்கா? மூலாதாரத்துல கணபதியோட சேர்ந்து இருக்கா, சித்தலட்சுமி வல்லபா. அம்பாளும் அதுக்கு தகுந்த மாதிரி மாறி மாறி தியானம் சாக்த விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கு. சப்த மாதான்னு சொல்லுவா அம்பாளுடைய தியானத்துல. 7 விதமான அம்பாளுடைய வடிவம் சப்த மாதான். அந்த வடிவம் நம்ம உடம்புக்குள்ளேயே இருக்கு. நம்ம உடம்புக்குள்ளேயே எழுத்து வடிவத்துல இருக்கு. அந்த எழுத்து வடிவத்தை அந்த அம்பால நம்ம தியானம் பண்ணும்போது நமக்கு உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய அவளை பார்க்கலாம். அந்த தியான முறைகள்லாம் சாஸ்திரத்துல சொல்லியிருக்கா, அந்த மந்திர முறைகள்லாம் சொல்லியிருக்கா. அப்போ உள்ளுக்குள்ள என்ன வடிவிலே இறைவியை நாம் தியானிக்க வேண்டும். அப்படி தியானித்தால் இந்த சர்வாந்தர்யாமினியா இருக்கக்கூடிய இந்த அம்பாளை நம்ம பார்க்கலாம். அப்படி நமக்குள்ளேயே அவளை பார்த்தோம்னா என்ன நமக்கு பிரயோஜனம் என்ன? வெளியில பார்க்கறதுக்கும் உள்ள பார்க்கறதுக்கும் என்ன பிரயோஜனம்னா காய சித்தி உருவாகும். காய சித்திங்கிறது என்ன? ஆரோக்கியமா இருக்கிறது, ஆயுசோட இருக்கிறது. மந்திர சித்தி உருவாகும். மனம் என்ன நினைக்கிறதோ அதை செய்யலாம், மனம் அடங்கும். இவ்வளவு விஷயமும் அம்பாளை உள்ளுக்குள்ள தியானம் பண்றதுனால. அதனாலதான் சர்வாந்தர்யாமினி அப்படின்னு நமக்கு ஒரு வழி சொல்லி கொடுக்குறா. வசின்யாதி வாக்தேவதையெல்லாம் அம்பாளை வெளியில பார்த்தா அனந்தமா காட்சி கொடுப்பா. அதனால உள்ளத்துக்குள்ள இந்த சப்த மாதாவா, இது இந்த தேவதைக்குரிய, இந்த நாமாவளிக்குரிய தேவதை, தேவதைக்குரிய நாமாவளி, இது ரெண்டும் மாத்தி சொல்லிக்கலாம், ரெண்டும் சமாதிகாரம் உடையது. அப்படி சொல்லி நம்ம இந்த சப்த மாத்திருக்காவை தியானம் பண்ணினால் அதுக்கு எழுத்துக்களாகவும் தியானம் பண்ணலாம், வடிவமாகவும் தியானம் பண்ணலாம். அப்படி தியானம் பண்ணினால் நமக்கு உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய அம்பாளை நம்ம பார்க்கலாம். அப்படி பார்த்ததுனால மிகப்பெரிய பேராற்றல்கள் நமக்கு வரும். வெற்றிடம் தான் புயலை உருவாக்கும். அந்த மாதிரி நம்ம இதயத்துக்குள்ள தியானம் பண்றது இறை அருட் சக்தியை நமக்கு உள்ளுக்குள்ள பதிக்கும். அப்படி பதிக்கும் போது ஒவ்வொரு விளக்கமும் நமக்குள்ள உருவாகும். அப்படி தியானம் பண்ணி எல்லா விதமான நன்மைகளையும் அடையலாம். அதெல்லாம் சரிதான். சர்வாந்தர்யாமினின்னு நான் சொல்லிட்டு இருக்கேன். 819வது நாமாவளி என்ன பலன் அப்படின்னா தற்காப்பு. சர்வாந்தர்யாமினி யாரெல்லாம் சொல்றாளோ, முறையா சொல்றாளோ, அவளுக்கு அவளை சுத்தி ஒரு பாதுகாப்பு வளையம் அம்பாள் ஏற்படுத்தி கொடுக்குறா. அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு தற்காப்பு வலயத்தை ஏற்படுத்தி கொள்வோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.